அவர் சொல்றாரு தௌஹீதே ஹாக்கிமியா. அவருக்கு தலைப்பு என்னன்னா இஸ்லாம் கூறும் அரசியல் அந்த தலைப்பு கொடுத்துட்டாங்க. அந்த தலைப்புலயே அவருக்கே அறியாம அவர் என்ன பேசுறாருன்னு பேசுறாரு. பேசிட்டு சொல்றாரு, உலமாக்கள்லாம் சொல்றாங்க இனில் ஹுக்மு இல்லா லில்லா, லா இலாஹ இல்லல்லாஹ் இன்க்ளூடே என்ன அப்படின்னா ஹாக்கிமியத்தும் அடங்கும். குரான்ல இது இருக்கு, ஹாக்கிமியத்துக்கு ஆதரவாக இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் இருக்கு. மறுமையில தான் சாட்சி சொல்லுவீங்கன்னு பார்த்தா இங்கே இங்கேயே வா சொல்றேன், இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் இருக்கு சொல்லிட்டு அவரு கூடுதலா சொல்றாரு, மறைமுகமாக குறிக்கும் விதமாக இருக்கு, நேரடியா இல்ல. அல்லாஹ் வச்சான்ல உங்களுக்கு செக்கு, நேரடியா வச்சு அல்லாவுக்கு நிறுவ தெரியும். மூமின்கள் மறைமுகமாக சொன்னாலும் தேடி எடுத்துக்குவாங்க அவங்க. அதை ஏன்னா அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகணுங்கிற கட கவலை, உங்களுக்கு தலைப்புக்குள்ள பேசணுங்கிற கவலை. நீங்க டாபிக்குள்ள எடுக்கும்போது அது டாபிக்ல எடுத்துட்டு அப்படியே வந்துட்டீங்க. அவன் மைண்ட் வாஷ் சத்தமா பேசிட்டீங்கன்னா அப்படி அது மாதிரி டாபிக்குள்ள சொல்ற இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்து இருக்குன்னா எவ்வளவு பெரிய துரோகம் இது. இதே ஆலிம் கிலாஃபத்துக்கு எதிராக பேசின பயான் வேற மாதிரி இருக்கு. அதே சம்பந்தப்பட்ட ஆலிமு கிலாஃபத்துக்கு எதிராகவும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் பேசுறாரு. ஆச்சரியமா இருக்கு. இப்போ அதெல்லாம் எடுத்து போட்டு மக்களுக்கு நம்மளே காமிப்போம் இன்ஷால்லா. அதை எடுத்து போட்டு எப்படிலாம் பேசுறாங்க பாருங்க. இது இவங்களை நம்பி தான் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நேர்வழி காமிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க தான் ஹிதாயத். இரநூறுக்கும் மேற்பட்ட ஆயத்துனா சாதாரணமா தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு குரான்ல எத்தனை ஆயத்து இருக்கு? ஒரு ஆயத்து கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஐயா கனாபுது ஐயா கனா சைன் அதை வச்சுக்கிட்டு இத்தனை பேருக்கு முஷ்ரிக் ஃபத்வா, ஹோல்சேல் முஷ்ரிக் ஃபத்வா, அதுவும் பெரிய பல்க் பேக்கேஜாக கொடுத்து ஒரு ஃபிர்கா ஃபிர்காவை நரகத்துக்கு தள்ளிட்டு இருக்கிறீங்க. இரநூறு ஆயத்தை ஒருத்தன் மறுத்தானா எவ்வளோ பெரிய குற்றவாளி. அப்போ உலமாக்கள் யார் உலமாக்கள் அவங்கெல்லாம்? இவானல் முஸ்லிமீன்களும் ஜமாத் இஸ்லாமிய உலமாக்கள் அவங்கெல்லாம் உங்களுடைய சலஃப் உலமாக்கள் தானே. அதான் சொல்றேன்ல, உலமாக்களும் அது சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இங்க ஒரு சார்ந்த உலமாக்கள் இல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா உலமாக்களும் ஹிலாஃபத்தை வலியுறுத்தி பேசியிருக்காங்க. அது தௌஹீதில் அடக்கம், ஹாக்கிமியத் வந்து லாயிலா இல்லல்லால் அடக்கம், எல்லாமே பேசியிருக்கிறாங்க. இவங்க வந்து மறுத்து பேசுறாங்க. அதுவும் இப்பதான் மறுத்து பேசுறாங்க. அதே ஒரு தலைப்புக்குள்ள கொடுத்து பேசுனா இவங்களே ஆதரிச்சும் பேசுறாங்க. இது என்ன கணக்கில் இவங்க பேசுறாங்க? ஒன்று அந்த சபையில் நினைச்சு I think மீடியாவும் அவங்களே அப்லோடும் பண்றாங்க, அது பப்ளிக்காகவும் அப்லோடு பண்றாங்க. அது அப்லோடு பண்ணி இதுதான் அப்படிங்கிறதும் அது தனியாக பேசுறாங்க, பேசிட்டு விட்டுறாங்க. அப்போ இதுதான் பொசிஷன். அப்போ புரிஞ்சுக்கங்க. அப்போ இப்போ இஸ்லாமுங்கிறது இவ்வளோதான், முஸ்லீம்ங்கிறது எதுக்கு டெஃபினேஷன் எடுக்கிறோம் இதுதான். அதாவது அரசாங்கத்தில் அவனுடைய பொசிஷன் என்ன, ஒரு படையெடுத்து போனால் அவனை அவனுக்கு வந்து அவனுக்கு எதிராக சண்டை போடுறது அனுமதிக்கப்பட்டதா அனுமதிக்கப்படலையா, அப்போ அவனுடைய அவன் கறி அறுத்து கொடுத்தானா சாப்பிட்றதா இல்லையா, இவ்வளோதான். இங்கே சொர்க்கம் நரகம் மேட்ரே இல்லை, வரல. அதுக்கு அடுத்த கேட்டகரி தான் அந்த ஈமான்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரிக்கிறாங்க. அது சொல்றாங்க. அது அடுத்த கேள்வி வருது இல்லை, இப்ராஹிம் இஸ்லாம் ஈமான் என்பது என்ன அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வை நம்புவது, ரசூல்களை இறைவேத தூதர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, மறுமையை நம்புவது, விதி நம்புவது என்று சொல்லி இந்த ஆறு விஷயம் பண்றாங்க. இப்ப இந்த ஆறு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு விஷயம் யார் வந்து உறுதியா நம்புறது, இப்போ நான் உறுதியாக நம்புறேன்னா உங்களால் சொல்ல முடியுமா? இவ்வளோ பயான் பேசுகிறேன், யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கேன், புகழுக்காக கூட நடத்தியிருக்கலாம், யாராவது எனக்கு பின்னாடி பணம் கொடுத்து கூட இயக்கியிருக்கலாம், எவ்வளோ இருக்குல்ல, பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல, எது வேணாலும் நடக்கலாம். அப்போ உள்ளத்தில் நான் நம்பியிருக்கேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்கள் நம்பியிருக்கீங்கன்னு நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ எங்ககிட்ட அதற்குண்டான சோர்ஸ் ஆஃப் நாலேஜே கிடையாது. ஸோ இதில் டிபேட்டே பண்ணக்கூடாது. யார் சொர்க்கத்துக்கு போவா, யார் நரகத்துக்கு போவா, இதில் டிபேட்டே பண்ணக்கூடாது. நாம் சிரமப்படவும் வேண்டியதில்லை. ஏன் வழக்கு யார்கிட்ட போக போகுது? அல்லாட்ட போய் அல்லா போய் அந்த காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கெல்லாம் தெரியாதுன்னு நல்லா பேச போகிறானா? அவன் ஒவ்வொன்றையும் பதிவு செஞ்சு வச்சிருக்கிறான், மறைவானதை அறிஞ்சு வச்சிருக்கிறான், அவன் எல்லாமே அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். ஸோ இது நம்ம அழட்டிக்கவே கூடாத ஒரு டாபிக். இது முஸ்லீமா இல்லையான்னு வேணால் நம்ம கொஞ்சம் அழட்டிக்கலாம். ஏன்னா அதனோட நமக்கு சில விவகாரங்கள் இணைஞ்சிருக்கு. ஈமானோட நமக்கு ஏதாவது விவகாரம் இணைஞ்சிருக்கா? உங்க ஈமானோட எனக்கு ஏதாவது இணைஞ்சிருக்கா? ஏன் ஈமானோட உங்களுக்கு ஏதாவது இணைஞ்சிருக்கா? ஒன்றும் கிடையாது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இது உள்ளத்துக்கு சார்ந்த விஷயம். இதை ஈமானை பற்றி அந்த அந்த ஹுஜராத்திலேயே அடுத்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். உண்மையில் அந்த சொல்றான்ல, அந்த அர அரபு அந்த அரபுகளை பார்த்து, நாட்டுப்புற அரபுகளை பார்த்து நீங்க நம்பிக்கை கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் விடலை. உண்மையான நம்பிக்கைன்னா என்னன்னு தெரியுமாப்பா, அதையும் கேட்டுட்டு போங்க. போயிட்டு அடுத்த தடவை வரும்போது அது நம்பிக்கையோட வாங்கங்கிற லெவல் அல்லாஹ் சொல்றான். இது அடுத்த தடவை வருவீங்களா ஹஜ்ஜுக்கு, அப்பயாவது நம்பிக்கையோட வாங்கங்கிற லெவல் அல்லாஹ் சொல்றான். நம்பிக்கைன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. உண்மையில் இறை நம்பிக்கையாளர்கள் என்றால் Allahvin மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். நம்பர் ஒன், Allahvin மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். பிறகு அவர்கள் எவ்வித சந்தேகமும் கொள்வதில்லை. இது உண்மையான இறைவன் தானா, இஸ்லாம் உண்மையான மார்க்கம் தானா, ரசூல்லா உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதரா, இதில் அவங்க சந்தேகமே கொள்ள மாட்டாங்க. அவர்கள் தங்கள் சந்தேகம் கொள்ள மாட்டாங்க. இது வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயம். அடுத்தது இவங்களுக்கு அமல்கள் வேற, தொழுக நோம்பு இங்க கிடையாது, அதுக்கு சொர்க்கமும் வாக்குறுதி கிடையாது. எது அது? மூமின்கள் நோன்பு வச்சா ரையான் வாசல் திறக்கப்படும். மூமின்கள் தொழுகா அவங்களுக்கு வந்து அந்த தொழுகைக்கு வந்து இருபத்தி ஏழு மடங்கு கூலி கொடுக்கப்படும். மூமின்கள் ஹஜ்ஜு செஞ்சா ஹஜ்ஜுக்கு வந்து ஏற்கப்படும். முஸ்லிம்கள் செஞ்சா பத்தாது. அப்போ ஈமான் லெவல்ல வரணும். அப்போ மூமின்கள் கண்டிஷன் நல்லா சொல்றான். மூமின்கள் மேலும் மூமின்கள்லாம் யாரு? அல்லாஹ்வை நம்புவாங்க, அவனுடைய ரசூலை நம்புவாங்க, சந்தேகப்பட மாட்டாங்க. ரிவர்ஸ் கியர்லாம் அவங்க வண்டி போகாது, ஃப்ரண்ட்லேயே தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், தங்களுடைய செல்வங்களாலும் உயிர்களாலும் Allahvin வழியில் போராடுகிறார்கள். செல்வங்களை இறக்குவாங்க, தங்களுடைய உயிர்கள், உயிர்கள்லாம் என்ன, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, வாழ்க்கையை அர்ப்பணிப்பாங்க அல்லாஹ்வுடைய பாதை. அப்போ அல்லாஹ்வுடைய பாதை என்ன? அது டெஃபினேஷன் குர்ஆனுக்கு போங்க.
புரியுதா? போராடுறதுன்னா என்ன, அதுக்கு டெஃபினேஷன் குர்ஆன் ஃபுல்லாக அது அந்த இரநூறு வசனம் இருக்குல்ல, அந்த இரநூறு வசனத்தில் வரும். சுற்றி வளைச்சி இப்படி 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 வரும்போது ஒரு மூமின் வந்து இவ்வளோ பேக்கேஜ் வரும். மூமின் பற்றி பேசணும்னா இன்ஷால்லா அது ஒரு தொடராகவே பேசணும். குர்ஆனில் ஈமான்னா யார், மூமின்னா யாருன்ட்டு அவ்வளோ டீட்டெயிலாக வந்து அல்லாஹ் பேசுவான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அத்தகையவர்கள் தாம் உண்மையாளர்கள். என்ன உண்மையாளர்கள்? அவங்க சொல்லணும் நான் மூமின்னுட்டு. யாரு? அல்லாஹ்வுடைய பாதையில் போ போராடினவங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களுடைய செல்வங்களை இறக்கினவங்க. அல்லாஹ்வுடைய இது என்ன அல்லாஹ்வுடைய பாதை? நோன்பு போயிருச்சு, தொழுகை, நோன்பு, சக்காத், ஹஜ் இதெல்லாம் போயிருச்சா? அதுலேயே அந்த பள்ளிவாசல் தொழுகைன்னா பள்ளிவாசல் வேணும், பள்ளிவாசல்னா அது கட்டணும், அதுவும் ஈமான்லாம் இல்லாமல் தாண்டி போயிருச்சா? இப்போ ஈமான் இல்லாதவன் பள்ளிவாசலும் கட்டுவான், நோன்பு கஞ்சியும் ஊற்றுவான், ஹஜ்ஜுக்கு நிர்வாகமும் பண்ணுவான், ஹஜ்ஜும் செய்வான். எப்படி ஹஜ்ஜுக்கு தலைமையும் தாங்குவான், ஹஜ்ஜுக்கு ஆளாவும் போவான், ஹாஜியாவும் அவனே இருப்பான், ஹஜ்ஜு நடத்தியும் கொடுப்பான். இத்தனையும் செஞ்சுட்டு அவன் என்னவா இருப்பான்? முஸ்லீமா மட்டும்தான் இருப்பான். ஆனா அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வங்களாலும் உயிர்களாலும் கான்ட்ரிபியூட் பண்றவங்க மட்டும்தான் மூமின்கள். அத்தகையவர்கள் தான் உண்மையாளர்கள்ங்கிறான். இது என்ன தொழுக, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு இதெல்லாம் இல்லாம இன்னொரு அல்லாஹ்வுடைய பாதை என்ன? அது என்னவா இருக்கும்? நமக்கு தெரிஞ்ச அல்லாஹ்வுடைய பாதையிலன்னு கூப்பிடுறாங்க இல்லையா? அல்லாஹ்வுடைய பாதைன்னு என்ன? இந்த அஞ்சுக்குள்ள தானே ஃபிட் ஆகும். எங்க போனாலும் இந்த அஞ்சு முட்டு சந்தில் போய் நின்னுக்குவோம். எங்க போனாலும் இந்த அஞ்சுக்குள்ள தான். அல்லாஹ்வுடைய பாதைன்னா என்ன? தொழுகைக்கு போகணும். அல்லாஹ்வுடைய பாதைன்னா என்ன? நோன்பு வைக்கணும். அல்லாஹ்வுடைய பாதைன்னா ஹஜ்ஜுக்கு போகணும். எல்லாமே இதுக்குள்ளேயே சர்க்கிள் ஆகிக்கும். இது அல்லாத ஒன்றுக்கு பணம் செலவு பண்ணணுங்கிறான், இது அல்லாத ஒன்றுக்கு உயிர்களை செலவு பண்ணணுங்கிறான். இவர்கள் தான் உண்மையிலேயே நம் நம்பிக்கையாளர்கள், இவர்கள் உண்மையாளர்கள். இதை நான் ஒத்துக்கிறேன். அதை உமர் சொல்லட்டும் ஒத்துக்கிறேன். அதை அபூபக்கர் சொல்லட்டும், தபு கொண்டாந்து கொடுத்தார்ல அவரு சொல்லட்டும், நான் ஒத்துக்கிறேன். வாழ்க்கையை இறக்கணும். அதான் சொல்றோம். நம்ம சில நம்பிக்கையாளர்கள் சொல்ல முடியும், அது அவங்க உள்ளம் சார்ந்த விஷயம். நம்ம காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு நாம சில பேருக்கு சான்று சொல்ல முடியும், இவங்கெல்லாம் நமக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய பாதையில் இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, மௌலானா மௌதூதியை சொல்லலாம். ஆனால் உள்ளம் சார்ந்து சொல்ல முடியாதுல்ல. ஒருவேளை புகழுக்காக செஞ்சிருந்தாங்கன்னா அது அவங்களாச்சும் அவங்களோட இறைவனாச்சு. ஆனால் அவங்க பாடுபட்டது என்னங்கிறது தெரியும். ஆனால் மூமின்னு ஒருத்தன் உள்ளத்தில் மட்டும் வச்சுட்டுலாம் இருக்க முடியாது, அவங்ககிட்ட இருந்து செயல் இது வெளிப்படணும். நான் மூமின் இல்லைன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? தெரியுங்க, கிலாஃபத்தை எதிர்த்து பேசுறீங்களா அதுவே போதும். நீங்கள் மூமின் இல்லைங்கிறது இது சான்று. அல்லாஹ்வுடைய ஹாக்கிமியத்தை எதிர்த்து பேசுறீங்களா, இரநூறு வசனங்களை எதிர்த்து பேசுறீங்களா? அதாவது இல்ல என்ன விஷயம்னா இதுதான். அல்லாஹ் என்ன சொல்றான்? Allahvin வழியில் அவர்கள் உயிர்களாலும் செல்வங்களாலும் ரெண்டையுமே கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப இது வந்து மூமின்களுடைய டெஃபினேஷன். இப்போ இதுலேயே இன்னொரு ஆர்குமெண்ட்டு இந்த இடத்துல நம்ம கிளியர் பண்ணிக்கணும். என்னன்னா, நான் சொன்னல கூலி கிடைக்காதுன்னு சொன்னல, அது அவங்களுக்கு வந்து அந்த சொர்க்கம்லாம் கிடைக்காதுன்னு. ஆனால் அடுத்தலாம் சில ஹதீஸ்கள் கொண்டு வருவாங்க. ஹதீஸ்கள் கொண்டு வந்து அபூதர் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை ஆடை அணிந்தபடி உறங்கி கொண்டிருந்த போது ஒரு பெரிய ஹதீஸ். அதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க அபூதர் அல் கிஃபாரியை பார்த்து, லா இலாஹா இல்லல்லா என்று சொல்லி பிறகு அதே நம்பிக்கையில் இறந்துவிடும் மனிதர் எவராயினும் அவர் சொர்க்கம் புகுந்தே தீருவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் அவர் விபச்சாரம் புரிந்தாலும் திருடினாலுமா என்று கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமாம், அவர் விபச்சாரம் புரிந்தாலும் திருடினாலும் சரி என்று கூறினார்கள். நான் மீண்டும் கேட்டேன், மீண்டும் ரசூலா அதே சொன்னாங்க. நான் மீண்டும் கேட்டேன், மூணு தடவை அதை கேட்குறேன். ஏன்னா அபூதர் ரலியல்லாஹு அவங்களால டைஜஸ்ட் பண்ண முடியல, அவர்னால என்ன பண்ண முடியல, ரசூலாட்டிருந்து இந்த விஷயத்தை அவர்னால டைஜஸ்ட் பண்ண முடியல. ஆனால் இன்னொரு இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு யாரு? அவங்க ரொம்ப ஒரு இன்னோசென்ட்டான, ரொம்ப ஒரு வெள்ளந்தியான, ரொம்ப அதான் சொல்கிறேன், ரொம்ப ஒரு தூய்மையான ஒரு மனிதர் அவர். அப்போ அவர்கிட்ட இருந்து அந்த அளவுக்கு வந்து அவர் அவர் வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து அந்த நுணுக்கமான விஷயங்களை பெரிய ஃபக்கீ சாபி கிடையாது அவர். அப்போ ஒரு வெள்ளந்தியாக கேட்குறாரு, இப்படி கேட்குறாரு, இவ்வளோ இது பண்ணால் சொர்க்கமா அப்படிங்கிறார். ரசூலா என்ன மீனிங்கில் பேசுனாங்கன்னு பெரிய சஹாபாக்களுக்கு புரிஞ்சிடும். இவர்னால அது டைஜஷன் பண்ண முடியல. அப்போ சொல்லிட்டு இவர் சொல்றாரு இப்படியா அப்படிங்கிறா, ஆமா அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரியில் ஐயா